நான் குவாலிஸ் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். 2002 model, RS model, full option, alloy wheel எல்லாம் வந்துடும். பாருங்கள், எஃப்சி லைவில் தான் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்துங்க, ஆப்பில் பார்த்துங்க. வண்டி இன்ஜின் மற்றபடி தெளிவாக இருக்கும். பெயிண்ட் ஷோலாம் பக்காவாக இருக்கும். திருப்பூர்லேயே பார்க்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா 2.75 கேட்டிருக்காரு. சின்ன வித்தியாசத்தில் பண்ணலாம். நான் குவாலிஸ் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். 2002 model, RS model, full option, alloy wheel எல்லாம் வந்துடும். பாருங்கள், எஃப்சி லைவில் தான் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்துங்க, ஆப்பில் பார்த்துங்க. வண்டி இன்ஜின் மற்றபடி தெளிவாக இருக்கும். பெயிண்ட் ஷோலாம் பக்காவாக இருக்கும். திருப்பூர்லேயே பார்க்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா 2.75 கேட்டிருக்காரு. சின்ன வித்தியாசத்தில் பண்ணலாம்.